எங்கெல்லாம் bjp செல்வாக்கா இருந்ததோ அங்கெல்லாம் அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட்ல குறைஞ்சபட்சம் இருபது சதவீதம் குறையுது. வட மாநிலங்கள்லயும் சரிவு தென்படுது. தென் மாநிலங்கள்ல ஐம்பது சதவீதம் வர்றதுக்கு வழி இல்லைங்கும் போது தேசிய சராசரி போட்டி போடுற தொகுதியில ஐம்பது சதவீத தொகுதிகளை வெல்வதற்கு bjpக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் கணக்கு. இதுக்கு பெரிய அளவுக்கான நிபுணத்துவம்லாம் தேவையில்லை. சாதாரண கணக்கு வழக்கு போட்டாலே இவ்வளவுதான் வருது. இதே ஸ்ட்ரைக் ரேட் எதிரணிக்கு எவ்வளவு இருக்கு? தேசத்துக்கு நான் தான் பாதுகாப்பு, என்னைய விட்டா வந்து இந்த தேசத்தை வந்து திறம்பட வழி வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் இவங்கெல்லாம் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், பாகிஸ்தான் தான் இவங்களையெல்லாம் வந்து ரொம்ப ஆதரிக்குது, பாகிஸ்தான் சப்போர்ட்டட், வாக்கு ஜிஹாத், இப்படியெல்லாம் வந்து பிரதமர் பேசுறாரு. ஆனா அவரோட ஆட்சி காலத்துல நடந்தது இவ்வளவும், modi ஆட்சி காலத்துல தாக்குதல் எங்க குறைஞ்சிருக்கு? அப்ப இயல்பாக modi யோட அந்த மஸ்குலர் டெமோக்ரஸி, முரட்டு தேசியவாதம் இப்ப எடுபடலை. அது அவரோட பெரிய உத்தி. அயோத்தி, மதுரா, காசி இந்த பிரச்சனைகளை எல்லாம் bjp மூட்டை கட்டி இருபது வருஷம் பரன்ல வைக்கணும், பேக் பர்னர். அதுக்கு பதிலா ஏழ்மை, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், அனைவருக்குமான குடிநீர், இதுல கவனம் செலுத்தணும்னு jayalalitha சொன்னது. அப்ப தீவிர இந்துத்துவவாதியாக இருந்திருந்தா காசி, மதுரா இதெல்லாம் வந்து நீங்க தூக்கி கடாசுங்க, அதெல்லாம் தூக்கி பரன்ல போடுங்கன்னு அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க bjp கூட்டணியில வச்சுக்கிட்டு. சோ வாக்கு அரசியல் வேற, கொள்கை அரசியல் வேறங்கிறதுல அதுல தெளிவு இருக்கு. தேர்தல் தோல்வி ஏற்பட்டால் காணாமல் போனவர்கள் பட்டியல் கூடும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுல bjpக்கு பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்கல, இல்ல எதிர்பாராத தோல்வி கிடைக்குன்னா modi, அமித்ஷா, annamalai எல்லாருமே காணாம போயிருவாங்களே. அதே நேரத்துல இந்தியா கூட்டணியும் அது போன தடவையெல்லாம் அப்படி கவுண்டரே பண்ணலங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அரசியல் ஊத்தி எல்லா தலைவர்களும் அங்க வந்துடுறாங்க. அப்ப modi தியானத்துக்கு எந்த அளவுக்கு வந்து ஹெட்லைன் கிடைக்குதோ அதே அளவுக்கு ஈக்குவலா அவங்களுக்கும் கிடைக்கும். இது ஆன்மீக தியானம், அது அரசியல் தியானம்னு ஆயிரும்ல. அப்படிங்கும்போது இது பெரிய அளவுக்கு எடுபடுவதற்கு வழி இல்லை.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
திருமலை வணக்கம்.
congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பாஜக இருநூறு இடங்களை கூட தாண்டாது அப்படின்னு பேசியிருக்காருங்க சார் தேர்தல் பிரச்சாரத்துல. மல்லிகார்ஜுன கார்கே சொல்ற மாதிரி தான் பாஜகவுடைய நிலைமை இருக்குதா? பாஜக எத்தனை இடங்களை பிடிக்கும்?
மல்லிகார்ஜுன கார்கே bjpக்கான இருநூறு சீட் என்கிற அதை எப்படி சொல்றாருன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்குவோம். அதாவது ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சு தான் ஒரு கட்சி இத்தனை இடங்களை பிடிக்குங்கிறது நம்ம கணிப்பா வச்சிருக்கிறோம் எல்லாருமே. யாரும் வந்து த்ரூ அவுட் இந்தியா டிராவல் பண்ணி எந்த கணிப்பையும் எடுக்க முடியாது. அவரவர்கள் அவரவர்கள் மாநிலங்கள்ல தான் அவங்க பார்வை இருக்கும். ஆனா ஓவராலா இத்தனை தொகுதியில போட்டி போடுறாங்க, இத்தனை தொகுதியில ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு. இதை நம்ம ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறத நம்ம எல்லாருமே கணிக்கலாம். அப்போ bjpயோட ஸ்ட்ரைக் ரேட் என்ன? போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதி, எண்பதுக்கு அறுபது அப்படின்னா more than seventy five percent, ரஃபா eighty percent எடுத்துக்குவோம். Bihar more than ninety five percent, Maharashtra more than eighty five percent, Madhya Pradesh more than eighty five percent. அப்போ எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் ரேஞ்சில் என்னென்ன மாநிலங்கள்லாம் bjpக்கு இருக்குன்னு பார்த்தா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், குஜராத் ஏற்கனவே இருக்கு, கையிலேயே இருக்கு. இந்த மாநிலங்களில் இந்த முறை எவ்வளவு ஸ்ட்ரைக் ரேட்டு வரும், இதுதான் கணிப்பு. இப்போ உத்தரப்பிரதேசம் கண்டிப்பாக போன முறை எடுத்த அந்த ஸ்ட்ரைக் ரேட்டு வராது, பத்து பர்சன்ட் குறையலாம். பீகார் ரொம்ப குறையும். என்ன காரணம்னா ஜேடியு வந்து பலமா இல்லை. மகாராஷ்டிரா ரொம்ப குறையும். என்ன காரணம்னா bjpயோட கூட்டணி கட்சியான சிவசேனா இன்னைக்கு வந்து உடஞ்சிருக்கு. குஜராத் பழைய ஸ்ட்ரைக் ரேட் வந்துருங்கிறத நம்ம உறுதியா நம்பலாம். மத்திய பிரதேசம் பழைய ஸ்ட்ரைக் ரேட் வந்துரும்னு உறுதியா நம்பலாம். ராஜஸ்தான் பழைய ஸ்ட்ரைக் ரேட்ல குறையும். அப்போ எங்கெல்லாம் bjp செல்வாக்கா இருந்ததோ அங்கெல்லாம் அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட்ல குறைஞ்சபட்சம் இருபது சதவீதம் குறையுது. அதாவது அறுபது சதவீதம் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஏழு இல்லைன்னா எட்டு மாநிலங்கள்ல அறுபது சதவீதம் தான் அவங்க ஸ்ட்ரைக் ரேட்டு. இப்ப இழந்ததை ஈடுகட்டுவதற்கு என்னென்ன மாநிலங்கள் உதவி செய்யும்? ஜார்க்கண்ட்ல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் நீங்க அந்த மாநிலங்களாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுமே அதான் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. ஜார்க்கண்ட், ஒரிசா, ஆந்திரா. ஆந்திரால மட்டும் bjp கூட்டணி, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் கூட்டணி ஒரு ஃபார்மிடபிளா தெரியுது. அப்ப தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் ஜார்க்கண்ட், ஒரிசா இதுல எடுத்தா bjpக்கான வெற்றி வாய்ப்பு. இப்போ ஒரிசால முதல்ல அவங்க நல்லா தான் வந்தாங்க. ஆனா கடைசி கட்ட பிரச்சாரங்கள்ல எல்லாம் பெரிய தவறுகள் என்ன அப்படின்னா, புரி ஜெகநாதர், ஜெகநாதரே modi பக்தர் தான் சொன்னது அங்க ரொம்ப பேக்லாஷ் கிரியேட் பண்ணிருக்கு. அதே மாதிரி ஒரிசாவின் பொக்கிஷத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க சாவிய. இது மாதிரி ரொம்ப அலிகேஷனே வந்து ராங். அப்புறம் ஒரிசாவுக்கு முதலமைச்சர் வேட்பாளர்னு எங்க bjp அறிவிச்சிருக்கு? நவீன் பட்நாயக் ஆறு வாட்டியா முதலமைச்சரா இருக்காரு, நவீன் பாபு. அவரை நீங்க மாற்றணும், அவர் தோல்வி, இருபத்தஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிட்டாரு, அதெல்லாம் பொலிட்டிக்கல் அலிகேஷன், அது அதை பத்தி ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா நீங்க பிரதமர் வேட்பாளர்னு இந்தியா கூட்டணியில யாரு இருக்கான்னு கேட்கிற அதே கேள்வி ஒரிசால வந்து உங்களை நோக்கி திரும்பும்ல. நீங்க நவீன் பட்நாயக் மாற்றா யாரை வச்சிருக்கீங்க? அந்த இடத்துல bjp பிளாங்க், அதுல இல்ல. சோ ஒரிசால அவங்க நினைக்கிற ஸ்ட்ரைக் ரேட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜார்க்கண்ட் வந்து ட்ரைபல் பாப்புலேஷனே bjpக்கு அகைன்ஸ்டா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்துத்துவா வந்து எங்க பேர்ல திணிக்கிறீங்க, நாங்க வந்து தனியான பழக்க வழக்கங்கள் மத வழிபாட்டு உரிமைகளோட இருக்கிறோம், அது பிர்சா முண்டா காலத்துல இருந்து இருக்கிறோம், எனவே வந்து நாங்க சந்தாலி இன மக்களே வேற. அது போக ஹேமந்த் சோரன் அரஸ்ட்ல ஏற்பட்டிருக்கிற ஒரு பின்னடைவு, ஹேமந்த் சோரனோட மனைவி கல்பனா முர்மு சோரன் அவங்களோட எழுச்சியான பிரச்சாரம், அப்போ bjpக்கு ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறது அங்கே ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் வரலாம். தமிழ்நாட்டில் பெரிய ஸ்ட்ரைக் ரேட் இல்லை, கேரளாவில் இல்லை, தெலுங்கானால இல்லை, ஆந்திரால ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரலாம். அப்போ தேசிய சராசரி வட மாநிலங்கள்லயும் சரிவு தென்படுது, தென் மாநிலங்கள்ல ஐம்பது சதவீதம் வர்றதுக்கு வழி இல்லைங்கும் போது தேசிய சராசரி போட்டி போடுற தொகுதியில ஐம்பது சதவீத தொகுதிகளை வெல்வதற்கு bjpக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் கணக்கு. இதுக்கு பெரிய அளவுக்கான நிபுணத்துவம் எல்லாம் தேவையில்லை, சாதாரண கணக்கு வழக்கு போட்டாலே இவ்வளவுதான் வருது. இதே ஸ்ட்ரைக் ரேட் எதிரணிக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா அது இதே பிப்டி பர்சன்ட் அப்படியே அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்ப congress கட்சி முன்னூத்தி இருபது தொகுதியில போட்டி போடுதுன்னா அவங்களுக்கு நூத்தி அறுபதுக்கு தான் வாய்ப்பே இருக்கு. அப்ப அதை விட குறையும். bjp நானூத்தி இருபது தொகுதியில போட்டி போடுதுன்னா இருநூத்தி பத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை விட குறையும். கூட்டினா ஒரு பத்து தொகுதி கூடலாம். அப்ப இருநூறுல இருந்து இருநூத்தி இருபது தொகுதி என்கிற அந்த வெற்றி கோட்டை தவிர bjpக்கு வேற எதுவுமே இல்லை. இதுதான் பிராக்டிகல் ரியாலிட்டி. கார்கே அதைத்தான் பிரதிபலிக்கிறாரு.
மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்க்க போனா பாஜகவுக்கு இருக்குமா இல்ல இந்தியா கூட்டணிக்கு இருக்குமா சார்?
இந்தியா கூட்டணிக்கு தான் பிரைட்டா இருக்கு. என்ன காரணம்னா இந்தியா கூட்டணியில congress பெரிய கட்சி, அவங்க போட்டி போட்டது முன்னூத்தி இருபது தொகுதி. ஆனா மாநில கட்சிகள் எல்லாமே வந்து மாநிலங்கள்ல பலம் பொருந்திய கட்சி. இப்ப தமிழ்நாட்டுல திமுக மாதிரி, தெலுங்கானால congress ஏ ஒரு மாநில கட்சி மாதிரி தான் செயல்படுது. மகாராஷ்டிரால சிவசேனா பவார் கூட்டணி, ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அப்புறம் வந்து ஆர்ஜேடி கூட்டணி, congress கூட்டணி. இப்படி வந்து தென் மாநிலங்கள்ல மகாராஷ்டிராவில இருந்து தமிழ்நாடு வரைக்கும் இந்தியா கூட்டணியோட மாநில கட்சிகள் வலிமையா இருக்கு. congress கட்சியே வந்து தெலுங்கானால வலிமையா இருக்கு. ஆந்திரால congress கட்சிக்கு வலிமை குறைவாக தென்படுகிறது. கர்நாடகால bjp வலிமையா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெரிய வெற்றி பெற்றாங்க லோக்சபா தேர்தலில். ஆனா இப்போ வந்து அவங்களுக்கு அந்த பழைய வெற்றி கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. இருபத்தஞ்சு தொகுதியெல்லாம் அவங்களால பிடிக்க முடியாதுன்னு தெள்ள தெளிவாவே தெரியுது. அப்ப இயல்பாகவே மகாராஷ்டிராவில இருந்து தமிழ்நாடு வரைக்கும் இருக்கிற ஒரிசா உட்பட கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகளில் நான் bjp அணி, அதாவது ஒரிசால இருக்கிற பிஜேடியை நம்ம நான் bjp அணிங்கிற கணக்கு கீழே கொண்டு வர்றோம். ஆந்திரால இருக்கிற ஒய்எஸ்ஆர் congress ஐயும் நான் bjpங்கிற அணிக்கு கீழே கொண்டு வர்றோம். தெலுங்கானால இருக்கிற டிஆர்எஸ்ஸையும் நான் bjpன்னு சொல்றோம். அதாவது bjp அல்லாத கட்சிகள். இந்த bjp அல்லாத கட்சிகள் இருநூறு தொகுதிகளில் குறைந்தபட்சம் நூற்றி அறுபது தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ bjpக்கு நாற்பது தான் கிடைக்கும். அப்ப வட இந்தியால எவ்வளவுதான் அவங்க முயற்சி பண்ணாலும் நூற்றி ஐம்பதுக்கு மேல போகாது. வடகிழக்கு மாநிலங்கள் அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இருநூறு இருநூத்தி இருபதுன்னா மீதி வந்து ஐநூத்தி நாற்பது தொகுதியில இயல்பான வெற்றிக்கு வாய்ப்புங்கிறது congress கட்சிக்கு இல்லாட்டாலும் இந்தியா கூட்டணியின் பிற கட்சிகளுக்கும் நான் bjp அணிக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அவங்க முன்னூறுக்கு மேல வரத்தான் செய்வாங்க.
இப்ப இதன் அடிப்படையில வைத்துதான் இந்த ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணி கூட்டம் அப்படின்றது வந்து தேர்தல் முடிவுக்கு முன்பே நடத்துவதற்கு இதுதான் காரணமா இல்ல வேற ஏதாவது நோக்கம் இருக்குதா?
இல்ல, அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னா, இவங்க திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க, வருடத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துருவாங்க, இந்தியா கூட்டணிக்கு யார் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், இந்த கேள்வி தொடர்ந்து எழுப்பப்படுகிறது. ஆனா இதுக்கு முன்னாடி தேர்தல்கள்ல எழுபத்தி ஏழுல இந்திரா காந்திக்கு எதிராக பிரதமர் வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை, ரெண்டாயிரத்தி நாலுல வாஜ்பாய்க்கு எதிராக பிரதமர் வேட்பாளர் கிடையாது. எப்போதுமே வந்து பிரதமர் வேட்பாளருங்கிறது ஒரு ஆளுங்கட்சி, ஏற்கனவே ஒரு பிரதமர் இருப்பாரு, அவருக்கு ஒரு நீட்சியா அது அமையும். எதிர்கட்சி கூட்டணியாக சேரும்போது பிரதமர் வேட்பாளருங்கிற ஒருவரை அறிவித்தாலே அதுல குழப்பங்கள் ஏற்படும், இது சகஜம். அதனாலதான் ஒரிசாலையும் அவங்க முதலமைச்சர் வேட்பாளரை bjp அறிவிக்கல. அப்ப வெகு இயல்பாக முதலமைச்சர் வேட்பாளர் எப்படி அறிவிக்காம இருக்கிறாங்களோ அப்படி பிரதமர் வேட்பாளரையும் அறிவிக்க மாட்டாங்க. அப்ப modi நீடிக்கணுமா வேணாமாங்கிறதான் கேள்வி. அப்ப modi பத்தாண்டு ஆட்சி, அதுக்கு முன்னாடி முதலமைச்சர், குஜராத் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே என்னமோ வராருங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் வந்து அவர் ஏதாவது ஒரு பெரிய பதவியில இருக்காரு. அப்ப அவரோட சாதனைகள், அவரோட வீக் பாயிண்ட், அவரோட ஸ்ட்ராங் பாயிண்ட், இதுதான் தேர்தல் அனாலிசிஸே இதுதான். அப்போ modi கையில இருக்கிற ஆயுதம்னு அவர் என்ன நினைக்கிறாரு? வலுவான தலைமை, தேசத்துக்கு நான் தான் பாதுகாப்பு. அந்த விஷயங்கள் வந்து இப்ப எடுபடலை. என்ன சிம்பிள் ரீசன்னா, modi ஆட்சி காலத்துல வந்து பாகிஸ்தான் ஊடுருவல், தீவிரவாதிகள் தாக்குதல் எல்லாமே ரொம்ப அதிகரிச்சிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதான்கோட், ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி பதான்கோட் வந்து பஞ்சாப்ல இருக்கு. இப்ப இவரே அந்த பஞ்சாப்ல போய் வந்து தேச பாதுகாப்புக்கு நான் தான் முக்கியமான தூண்னு சொல்றாரு. ஆனா பதான்கோட் தாக்குதல்ல ரெண்டு பாதுகாப்பு படை வீரர்கள், ஆறு தீவிரவாதிகள் இறந்தாங்க. தீவிரவாதிகள் வந்தது இந்திய ராணுவ உடையில. அப்புறம் மறுநாள் வந்து ஒரு ஹேண்ட் கிரனேடு வெடிச்சு அதுல ஒரு வீரர் இறந்துட்டாரு. இது ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாலு modi ஆட்சிக்கு பிறகு நடந்த சம்பவம். ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி பொம்பாரி, அதுல எட்டு பேர் பலி. பதினாறு செப்டம்பர் அதுல வந்து உத்தரப்பிரதேசம், அதாவது yogi ஆதித்யநாத் ஆளுகிற மாநிலம், இந்திய ராணுவ தலைமையகத்துல வந்து குண்டு வெடிப்பு நடக்குது. அதுல வந்து பத்தொன்பது படை வீரர்கள் பலி. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி சத்தீஸ்கர் bjp ஆட்சி, இங்க modi ஆட்சி மத்தியில சுக்லா மாவட்டம் நக்சல்கள் தீவிரவாதம். ரெண்டாயிரத்தி பதினேழு போபால், ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அதே அமர்நாத் கோவிலேயே தாக்குதல் நடந்திருக்கு, அதுல வந்து ஒரு வீரர் பலி. அதே பதினேழுல வந்து கமாண்டோ பயிற்சி நிலையத்துல ஒரு தாக்குதல், பதினாறு பேர் பலி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பதினாலு புல்வாமா தாக்குதல். அப்போ modi ஆட்சி காலத்துல தாக்குதல் எங்க குறைஞ்சிருக்கு? தேசத்துக்கு நான் தான் பாதுகாப்பு, என்னைய விட்டா வந்து இந்த தேசத்தை வந்து திறம்பட வழி வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் இவங்கெல்லாம் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், பாகிஸ்தான் தான் இவங்களையெல்லாம் வந்து ரொம்ப ஆதரிக்குது, பாகிஸ்தான் சப்போர்ட்டட், வாக்கு ஜிகாத், இப்படியெல்லாம் வந்து பிரதமர் பேசுறாரு. ஆனா அவரோட ஆட்சி காலத்துல நடந்தது இவ்வளவும் என்னன்னா பொதுமக்கள் எல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ப்ராப்ளம் என்னன்னா சமூக ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் இது எல்லாத்தையும் வந்து பட்டியல் போட்டு சொல்லிட்டே இருக்காங்க. நானே அப்படியான ஒரு பட்டியலை தான் உங்ககிட்ட வாசிக்கிறேன். அப்ப இயல்பாக modi யோட அந்த மஸ்குலர் டெமோக்ரஸி, முரட்டு தேசியவாதம் இப்ப எடுபடலை. அது அவரோட பெரிய உத்தி.
அடுத்த உத்தி இந்துத்துவா. இந்துத்துவானா இந்து நேஷனலிசம். இந்து மதம்ங்கிறது ரொம்ப உயர்வானது, இந்துக்கள் உயர்வானவர்கள், அவங்களோட தேசம்தான் இந்தியா. இது வந்து இன்னைய தேதிக்கு சுத்தமா ஈடுபடலை. என்ன காரணம்னா இந்தியாவில பல்வேறு இனக்குழுக்கள், தலித் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, புத்தர் வழிபாடுங்க, நாங்க புத்தர் தியான மண்டபம் கட்டியிருக்கோம், நாங்க ஏன் வந்து இந்து வழிபாட்டு முறை இல்லைன்னா இந்துத்துவாங்கிற கொடைக்கிகளை நாங்க ஏன் வரணும்னு கேட்கறாங்க. மேற்கு வங்கத்துல கேட்கறாங்க, மகாராஷ்டிரால கேட்கறாங்க, தமிழ்நாட்டிலே புத்தர் வழிபாடு இருக்குங்க. நம்ம அப்படி கேட்கறத நம்ம மதத்தையும் அரசியலும் முதல்ல இருந்தே பிரிச்சு பழகிட்டோம், இவங்க மதத்தையும் அரசியலும் சேர்த்து பழகிருக்காங்க. அப்ப இந்த எதிர்கேள்வி வரும்ல. ஜார்க்கண்ட்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு பிரதமர், அவர் ஜார்க்கண்ட்லயும் இதே தான் பேசுறாரு. ஆனா ஜார்க்கண்ட்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, tribals in Jharkhand have long been demanding the implementation of the Sarna code which would give them a separate religious identity. Sarna கோடுங்கிறத அவங்க வலியுறுத்திக்கிட்டே வராங்க தொடர்ந்து. அது வந்து தனியான மத அடையாளத்தை ஆதிவாசிகளுக்கு கொடுப்பது, இதுதான் ஜார்க்கண்ட் பாலிடிக்ஸ். அது போக அந்த லாங்குவேஜஸ் பூராத்தையும் அவங்க எயித் ஷெடியூல்ல சேர்க்கணும். இதெல்லாம் பத்து வருஷம் கோரிக்கை. அதுக்கெல்லாமே bjp ஆரம்பத்துல சரின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க சில தொகுதிகளையும் வென்று இருக்கிறாங்க. ஆனா bjp யை கடுமையாக எதிர்க்கும் போது ஹேமந்த் சோரனை வந்து கைது பண்றாங்க, நில அபகரிப்பு மோசடின்னு. இது இன்னைய தேதி வரைக்கும் எந்த நிலத்தையும் மீட்கவும் இல்லை. ஆனா ஹேமந்த் சோரனோட மனைவி கல்பனா முர்மு சோரன் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சார ஆயுதமாக வந்து ஜேஎம்எம்முக்கு பயன்படுறாங்க. அப்போ ட்ரைபல் ஐடென்டிட்டியில நீங்க இந்துத்துவாவை திணிப்பது என்ன நியாயம்? அவரவர்களுக்கு ஒரு வழிபாடு இருக்கு. modi தேசத்தின் காவல்காரன், ரைட்டு. ஐயனார் வந்து தமிழ்நாட்டின் காவல்காரன். ஐயனாரே modi தான் நீங்க சொல்லுவீங்களா? இல்ல ஐயனாரே modi பக்தர்னு நீங்க சொல்லுவீங்களா? ஐயனார் மாதிரி சிறந்த காவல் செய்கிறார் அப்படி வேணா நீங்க சொல்லலாம். அப்போ modi தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த உணர்வை திணிப்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல கை கொடுத்துருக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கை கொடுத்துருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கை கொடுக்காது. என்ன காரணம்னா சமூக ஊடகங்களின் எழுச்சி. அதை என்ன அவர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. இயல்பாக இந்த ஓல்டு ரிட்டாரிக், அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் பேசுறாருல, அது எல்லாமே ரொம்ப ஊசி போன பட்டாசு மாதிரி ஆகி போச்சு. அது நமத்துருச்சு, பிரயோஜனம் இல்லை. bjp க்காக அந்த முன்னூத்தி எழுபது சீட்டு வரும், நானூறு சீட்டு வரும், இந்த கற்பனையே வந்து முதல்ல இருந்தே அது அசாத்தியம் தான் எல்லாருமே நினைச்சாங்க. இப்ப போக போக பிரச்சார களம் சூடு பிடிக்க சூடு பிடிக்க அந்த பிம்பம் கலையுது. அப்போ கார்கே மாதிரியானவர்கள் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க கணிக்கிறதுங்கிறது இருநூறு. நான் என்னோட கணிப்பு முதல்ல இருந்தே இருநூற்றி இருபதுல இருந்து இருநூற்றி நாற்பது என்பதுதான் என்னோட கணிப்பு. அதை நோக்கி தான் தேர்தல் களம் போகுது.
தினமலர்ல இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு சென்னையில. அதுல annamalai பேசும்போது உள்ளரங்களை பேசின விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, ஒடிசாவுல வி கே பாண்டியனை modi யும் அமித்ஷாவும் பேசின விஷயம் தமிழகத்துல ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதை திசை திருப்பதற்காக தான் நான் வந்து jayalalithaa வை இந்துத்துவவாதி என்று குறிப்பிட்டேன். அது நல்ல பலனை தந்திருக்கிறது. இப்படிதான் நீங்க அரசியலை அணுகணும், நம்மளுடைய இலக்கு வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அது உண்மையிலேயே வி கே பாண்டியனோட விஷயத்தை பேசுனது அந்த பிரச்சனையை திசை திருப்பதுக்கு தான் அப்படி பேசினாரா? அதுதான் சரியான அரசியல் நகர்வா அப்படி பார்க்க முடியுமா?
ஆனா வி கே பாண்டியனுக்கு தமிழ்நாடு அரசியலுக்கு சம்பந்தம் கிடையாது. ஒரிசால இன்னும் சொல்லப்போனா புகழ்பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கிறாரு. ஒரிசாவோட முதலமைச்சருக்கு வந்து உதவியாளராக இருக்கிறாரு. இப்போ ராஜினாமா பண்ணிட்டு கட்சி அரசியலுக்கு வந்துட்டாரு. ஒரிசா அரசியல்ல வந்து அவர் பேர் எடுபடுமே தவிர தமிழ்நாடு அரசியல்ல எடுபடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப வி கே பாண்டியன் பற்றி modi சொன்னதால தமிழ்நாட்டுல கொந்தளிப்பான சூழல் ஏற்படும் சொல்றதே ஒரு கற்பனை. அது அது வாய்ப்பே இல்லை. கொந்தளிப்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகபட்ச கட்டுரைகள் பத்திரிகைகள் எழுதலாம், இல்ல யூடியூப் சேனல்ல பேசலாம், அதை தாண்டிய வாய்ப்பு இல்லை. ஆனா அடிப்படை தவறு என்ன அப்படின்னா அப்படின்னா நீங்க modi யே வந்து குஜராத்தை சேர்ந்தவர் தானே, அவர் ஏன் உத்தரப்பிரதேச வாரணாசியில போய் நிற்கிறாரு? அவர் குஜராத்ல நிக்கணும், ஏன் வந்து வாரணாசியில போய் நிக்கணும் அப்ப உத்தரப்பிரதேசத்துல? அப்ப அதுவே வந்து அந்த மண்ணின் மைந்தன்கிற கோட்பாடுக்கு எதிரானது தானே. அப்படி எத்தனை பேர் இப்ப உதாரணமா வாஜ்பாய் அத்வானி காலகட்டமே வந்து அவங்க எல்லாம் ஒன்றுபட்ட இந்தியால பாகிஸ்தான்ல இருந்து அகதிகளா வந்தவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் இந்திய அரசியலுக்கு வந்திருக்காங்க. சோ நம்ம எல்லாரையும் ஏத்துக்கிறோம். இதுல வந்து குஜராத்துக்காரரு தமிழ்நாட்டுக்காரர் குஜராத்ல ஆதிக்கம் செலுத்தலாமான்னா அப்ப நீங்க குஜராத்துக்காரர் உத்தரப்பிரதேசத்துல எப்படி ஆதிக்கம் செலுத்தலாங்கிற கேள்வி வந்துடும். இந்த ஆயுதம் அவங்களே குத்துற ஆயுதம், அந்த இடம் தவறு. அப்ப annamalai தவறான உத்தியை எடுத்து jayalalitha இந்துத்துவவாதின்னு சொன்னார்னா அது அவங்களே பதம் பார்க்கும். என்ன காரணம்னா தொண்ணூத்தி எட்டு மக்களவைத் தேர்தல் உடன்பாட்டின் போது நான் முழுக்க முழுக்க போயஸ் கார்டன் எனக்கு ரொம்ப க்ளோஸா அந்த நகர்வுகள் எல்லாமே தெரியுங்க. bjp க்கு அஞ்சு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுத்தா கெட்ட பேர் வரும் அப்படின்னு jayalalitha யோசிச்சு அவங்க வந்து அதை சமன்படுத்துறதுக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. அது வந்து annamalai க்கு தெரியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, bjp கூட்டணியில் இருக்கிற bjp, வாஜ்பாய் பிரதமர் வேட்பாளர், அயோத்தி, மதுரா, காசி இந்த பிரச்சனைகளை எல்லாம் bjp மூட்டை கட்டி இருபது வருஷம் பரன்ல வைக்கணும், பேக் பர்னர். அதுக்கு பதிலா ஏழ்மை, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், அனைவருக்குமான குடிநீர், இதுல கவனம் செலுத்தணும்னு jayalalitha சொன்னது. அப்ப தீவிர இந்துத்துவவாதியாக இருந்திருந்தா காசி, மதுரா இதெல்லாம் வந்து நீங்க தூக்கி கடாசுங்க, அதெல்லாம் தூக்கி பரன்ல போடுங்கன்னு அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க bjp கூட்டணியில வச்சுக்கிட்டு. சோ வாக்கு அரசியல் வேற, கொள்கை அரசியல் வேறங்கிறதுல அதுல தெளிவு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல modi யே போய் போயஸ் கார்டனுக்கு போய் கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லும்போது jayalalitha அதை மறுத்தாங்க. எந்த காலத்துலயும் bjp யோட கூட்டணி கிடையான்ட்டாங்க. காரணம் ரெண்டாயிரத்தி நாலுல அவங்க அடைந்ததுதான், நாற்பதுக்கு நாற்பது தோத்து போச்சு. கட்டாய மதமாற்ற சட்டம் பின்னாடி வாபஸ் பெறப்பட்டது. அப்ப jayalalitha தீவிர இந்து பற்றாளரா இருக்கலாம், இந்துத்துவவாதியா இருக்க முடியாது. ஏன்னா இந்துத்துவவாதினாலே இந்துத்துவா ரெண்டே கொள்கை தான். ஒண்ணு இந்து ராஷ்டிரம், ஹோலி லேண்ட், பாரத் மாதா கி ஜே, இன்னொன்னு ஹோலி பிளட், இந்து ரத்தம். இதெல்லாம் எந்த காலத்திலயுமே வந்து admk ஏத்துக்கிட்டதே கிடையாது, jayalalitha ஏத்துக்கிட்டதே கிடையாது, எம்ஜிஆர் ஏத்துக்கிட்டதே கிடையாது, தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் ஏத்துக்கிட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து jayalalitha இந்துத்துவவாதின்னு சொல்றதுனால annamalai க்கு என்ன கிடைக்கும்? எதுவும் கிடைக்காது. ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், அதிமுகவோட கூட்டணி இல்லைங்கிறது உறுதியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்கு இயல்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் புள்ளி விவரங்களை எல்லாரும் எடுப்பாங்க இல்லையா? bjp ல என்ன வரும்? அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா இங்க ஜெயிச்சிருக்கலாம், அங்க ஜெயிச்சிருக்கலாம்னு வேட்பாளர்களே குறை சொல்லுவாங்க. அந்த குறை யார் மேல பாயும்? annamalai பேர்ல தான் பாயும். இவர் தாங்க கெடுத்தாரு, சும்மா இருக்காம வந்து jayalalitha வை வந்து சீண்டுனாரு, admk கூட்டணி விட்டு வெளியில போயிருச்சு. admk கூட்டணி இருந்தா தான் இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும். வானதி எப்படி ஜெயிப்பாங்க இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சொல்லுங்க? இப்பவுமே வந்து பொன்னார் ஜெயிக்க முடியாது கன்னியாகுமரியில. அப்ப எம்பி தேர்தலே ஜெயிக்க முடியாதுன்னா எம்எல்ஏ தேர்தலில் சுத்தமா முடியாது. admk கூட்டணி வேணும். இது வந்து annamalai க்கு இது பிடிக்கவே பிடிக்காது. என்ன காரணம்னா அவர் தன் பிடியில தமிழ்நாடு பாரதிய ஜனதா இந்த இதே மாதிரியான தனிப்பாதையில நடைபோடணும்னு நினைக்கிறாரு. அவரோட உத்தி. உண்மையிலேயே annamalai யோட உள்ள அந்தரங்கம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே admk கூட்டணி வந்துடக்கூடாதுன்னு தானே. மத்தியிலே bjp ஆட்சி இல்லைன்னு வைங்க, அப்ப annamalai சொல்றது எங்க எடுபடும்? bjp க்கு புதிய தலைவர் வந்துருவாங்க. மெஜாரிட்டி இழந்தால் இல்ல மெஜாரிட்டிக்கு பக்கத்துல கூட வர முடியாம போனா modi யவே ஓரம் கட்டிடுவாங்க. ஆர் எஸ் எஸ் வந்து modi யவே என்டர்டெயின் பண்ணாது. இதுதான் உண்மையான நிலைமை. அவங்க ஏற்கனவே பிரகலாத் ஜோஷி எல்லாம் தயார் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கூட்டணி ஆட்சி ஏற்பட்டா இவரை பிரதமர் வேட்பாளராகலாம். ஏன்னா modi யை பிரதமர்னா மாநில கட்சிகள் ஒத்துக்காது. சோ modi அமித்ஷா நோ, புதிய வரவுகள் எஸ். அப்படின்னா அமித்ஷா எங்க இருப்பாரு? அவர் modi கோஷ்டி அமித்ஷா கோஷ்டியோட சேர்ந்து போயிருவார்ல. சரி, எல்லா கட்சியிலையும் கோஷ்டி அரசியல் உண்டுங்க. அதுக்கு bjp விதிவிலக்கு கிடையாது, congress உம் விதிவிலக்கு கிடையாது. congress கட்சியில கோஷ்டி அரசியல்ல வேஷ்டியை கிழிச்சிருவாங்க, bjp யில கோஷ்டி அரசியல்ல காணாம அடிச்சிருவாங்க. அத்வானி எங்க இருக்காரு இப்போ? எந்த கோஷ்டி அரசியல்ல அவர் காணாம போனாரு? காணாம போன ஒரு பட்டியல் எத்தனை வேணும் உங்களுக்கு bjp யில? தேர்தல் தோல்வி ஏற்பட்டால் காணாமல் போனவர்கள் பட்டியல் கூடும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுல bjp க்கு பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்கல, இல்ல எதிர்பாராத தோல்வி கிடைக்குன்னா modi, அமித்ஷா, annamalai எல்லாருமே காணாம போயிருவாங்களே. அப்புறம் எங்க jayalalitha இந்துத்துவவாதி அந்த கோஷம் எங்க இருந்து நிக்க போகுது?
கடைசி கட்ட தேர்தல் ஜூன் ஒன்னாம் தேதி நடக்குது. ஆனா மே முப்பதாம் தேதி தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்தவுடன் பிரதமர் modi வந்து கன்னியாகுமரிக்கு வந்து விவேகானந்தர் பாறையில தியானம் இருக்க போவதாக செய்தி வந்திருக்குது. congress கட்சி தமிழர் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, தேர்தல் ஆணையம் எப்படி அவர் தியானம் செய்வதற்கு அனுமதிக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. தேர்தல் நடந்துட்டு இருக்கும் போது வேற கட்சிகள் கேட்டா இப்படி தேர்தல் ஆணையம் அனுமதிச்சிருமான்னு ஒரு கேள்வி. இன்னொரு பார்வை என்னன்னா, விவேகானந்தர் கொல்கத்தாவில் பிறந்தவர், மேற்கு வங்கத்தில் தேர்தல் ஏழாம் கட்டமும் நடைபெறுகிறது அங்க. அதுல அங்க இருக்கிற வாக்காளர்களை ஈர்ப்பதற்காக விவேகானந்தர் பாறையில் அவர் தியானிப்பது வந்து இந்த காரணத்திற்காக தான் அப்படின்னு ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. இந்த வேவ் லென்த் மேட்ச் ஆகிறதுன்றது வந்து சரியான பார்வை தானா, இல்ல அதற்காக தான் modi கன்னியாகுமரியை சூஸ் பண்ணி தேர்தல் நேரத்துல தியானத்துக்கு வராரா?
அந்த கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரத்துல எப்பவுமே modi அடிக்கிற ஸ்டண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து பிரதாப்கட் கோட்டை, வீர சிவாஜியோட வெற்றி கோட்டை. அது முஸ்லீம் தளபதியை வந்து வீழ்த்தி வீர சிவாஜி மகுடம் சூட்டிய ஒரு கோட்டை. அது பிரதாப்கட்னு பேரை மாத்தியாச்சு, சிவாஜியை தான் மாத்தினாரு. அங்க போய் ஒரு சிவாஜி மாதிரியே தோற்றம் அளிச்சாரு அப்ப பிரதமர் வேட்பாளர் நரேந்திர modi மகாராஷ்டிரால நிறைய வெற்றி கிடைச்சது. ஏன்னா அது சிவாஜி வந்து அவங்களுக்கு உயிரோடும் உணர்வோடும் கலந்த ஒரு மன்னர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நமக்கு தெரியும், கேதார்நாத் ருத்ரா குகை, குணா குகை மாதிரி அது இப்ப modi குகைன்னு அழைக்கப்படுது. அங்க காவியெல்லாம் அணிஞ்சு ரொம்ப பெரிய அளவுக்கு அது தவம் மாதிரி இருந்தாரு. அது வந்து அங்க ஐம்பத்தி ஒன்பது தொகுதி ஒண்ணுங்க, முப்பது தொகுதி அதுல வெற்றி கிடைச்சது. இந்த முறை ஐம்பத்தி ஏழு தொகுதி. ஆனா இந்த முறை அந்த உத்தி பலனளிக்காது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி மேற்கு வங்க அரசியலோட முடிச்சு போடுவாங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணங்க, இந்த இந்துத்துவாங்கிறதே மக்கள் வந்து இப்ப ஏத்துக்கல, அது இன்னும் இவங்க புரிஞ்சுக்கல. சரி, நீங்க பிறப்பால் இந்து, நான் பிறப்பால் இந்து, அப்படி வந்து இந்தியா முழுவதும் பிறப்பால் இந்துங்கிறவங்க தான் பெரிய மெஜாரிட்டி இல்லையா? அப்போ அதிகபட்ச ஓட்டு எவ்வளவு bjp வாங்குச்சு? முப்பத்தேழு சதவீதம் வாங்குச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பீக்லயே வந்து முப்பத்தேழு சதவீதம். அதுல இந்துத்துவா ஓட்டு எவ்வளவு இருக்கும்? பதினேழு சதவீதம் இருக்கலாம், பதினஞ்சு சதவீதம் இருக்கலாம். மிச்சம் எல்லாம் modi வந்து ஒரு புல்வாமா தாக்குதல், இந்தியாவுக்கு பாதுகாப்பு modi தான், modi வந்து சிறந்த ஆட்சி பண்ணாரு, இப்படித்தானே உணர்வு இருந்திருக்கும். அது உணர்வே இல்லை. modi க்கு வந்து மெரிட்டே கிடையாது, இந்துத்துவா தான் அவரோட மெரிட்னு bjp சொல்லுமா? அதிகபட்சம் இந்து மதத்தில் தீவிரமானவர்கள் பதினைந்து சதவீதம் பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டிருந்தா ஆச்சரியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது மேலும் குறைந்திருக்கும். அப்ப இன்றைய தேதிக்கு இந்துத்துவ ஆதரவாளர்கள் என்பவர்கள் இந்தியா முழுவதும் பத்து பர்சன்ட் இருந்தா ஆச்சரியங்க. அதாவது மதத்துக்காக ஓட்டு போடுறவங்க. காரணம் எல்லாருமே அந்த மதத்தை சேர்ந்தவங்க தான். அப்ப மத்த கட்சியில ஏன் அவன் மெம்பரா இருக்கான்? எல்லாரும் bjp போயிட வேண்டியதானே. அரசியல் வேறங்க, அரசியல்ல லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கும். இந்த எம்பி கேண்டிடேட்டுக்கு எதிராக இன்னொருத்தன் தயாராகி வந்திருப்பான். அது டோட்டலா வேற, மதத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்ப இந்துத்துவா, அப்ப தியானம், modi வந்து விவேகானந்தர் பாறைக்கு விவேகானந்தர் மாதிரியே போயிட்டாருங்க. விவேகானந்தரே வந்து இந்து மதத்தின் பல்வேறு கொள்கைகளை சாடியவர் தான். தமிழ்நாட்டுக்கு விவேகானந்தருக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அவர் சிகாகோவுக்கு போயிட்டு இங்க திருப்பி வரும்போது பாஸ்கர சேதுபதி ராமநாதபுரம் மன்னர், அவர் வந்து அவரை வரவேற்கும் போது என்ன சொல்றாருன்னா, நீங்க முதல் பாதம் என் தலையில வைக்கணும்ன்றாரு. ஐயோ மன்னர் தலையில நான் எப்படிங்க வைக்க முடியும்னு காலில் ஒரு பட்டு துணியை சுத்திட்டு விவேகானந்தர் வந்து பாஸ்கர சேதுபதி தலையில அப்படி சரசு ஆசீர்வாதம் மாதிரி பண்ணி அவர் கீழே இறங்குறதெல்லாம் வரலாறுல இருக்கிற விஷயம். அப்புறம் நேரா அங்க போறாரு. அப்ப இந்த மண்டபம் எதுவும் கிடையாது, ஒரு பாறை, நீந்தி போய் அந்த பாறையில அவர் தியானம் இருக்கிறார். இதுதான் வரலாறு. அதை வந்து நீங்க இறுதி நாள் பிரச்சாரம், சைலன்ஸ் பீரியட் இருக்கு, அதுல வந்து modi தியானம் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் ஏன் கண்டுக்காம இருக்கு, ஏன் ஒண்ணுமே சொல்லல, இது தேர்தல் ஆணையத்தோட மௌனம் எனக்கு புரியுது, அது தேர்தல் ஆணையமே இல்லை, அது modi ஆணையமா இருக்கு. ஆனா அதே நேரத்துல இந்தியா கூட்டணியும் அது போன தடவையெல்லாம் அப்படி கவுண்டரே பண்ணலங்க. பாவம் ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் மன்மோகன் சிங் ரொம்ப சாஃப்ட் பிரைம் மினிஸ்டர். அவரு இந்த மாதிரி இவரு பிரதாப்கட் கோட்டைக்கு சிவாஜி மாதிரி போனாருன்னா மன்மோகன் சிங் சிவாஜி மாதிரி போயிருக்க முடியாது, அவரோட நேச்சர் அது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்போ யூபிஏ கூட்டணி வந்து இந்த மாதிரியான உத்திக்கெல்லாம் போகல. சோ இவர் உத்தி எடுபட்டுது. இப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அரசியல் உத்தி, எல்லா தலைவர்களும் அங்க வந்துடுறாங்க. அப்ப modi தியானத்துக்கு எந்த அளவுக்கு வந்து ஹெட்லைன் கிடைக்குதோ அதே அளவுக்கு ஈக்குவலா அவங்களுக்கும் கிடைக்கும். இது அரசியல் தியானம்.
இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு
கண்டிப்பா கிடைக்க தானே செய்யும். இது ஆன்மீக தியானம், அது அரசியல் தியானம்னு ஆயிரும்ல. அப்படிங்கும்போது இது பெரிய அளவுக்கு எடுபடுவதற்கு வழி இல்லை. தேர்தல் ஆணையம் தலையிடணும், அது கரெக்ட் தான். செல்வ பெருந்தகை சொல்றது கரெக்ட் தான். ஆனால் தலையிடாது என்று நாம் உறுதியாக நம்பலாம், அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. டிவிக்கள் பொறுப்புணர்வோட நடந்துக்கிடணும். ரெண்டு படக்காட்சியும் காட்டக்கூடாது. இந்தியா கூட்டணியும் சைலன்ஸ் பீரியட்ல தானே இருக்கு, அந்த படக்காட்சிகளையும் காட்டக்கூடாது. modi தியானமும் சைலன்ஸ் பீரியட்ல வருது, அந்த படக்காட்சியும் காட்டக்கூடாது. இப்படி செஞ்சாதான் இந்தியால சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடக்கிறதாக மற்ற நாடுகள் புரிந்து கொள்ளும்.
நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த வீர சிவாஜி குகையில தியானம் பேரே modi குகைன்னு மாறின மாதிரி விவேகானந்தர் பாறை modi பாறை, விவேகானந்தராக modi, ஏன்னா நரேந்திரநாத் இயற்பெயர் விவேகானந்தருக்கு நரேந்திர modi, இதெல்லாம் சிமிலாரிட்டி எல்லாம் வந்து அவருக்கு வேறு ஒரு பரிமாணத்தை கொண்டு போயிடுமா?
இல்ல, அது பேசுவாங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. நீங்க சொல்ற மாதிரி நரேந்திர மோடிங்கிறது விவேகானந்தரோட இயற்பெயர் நரேந்திரா, அதெல்லாம் பேசத்தான் செய்வாங்க. எடுபடாதுங்கிறது என் கருத்து. காரணம் என்னன்னா, எப்பவுமே எடுபட்டது இல்லை. எங்க அத்வானியை விடவா இந்துத்துவாவின் தீவிர முகம் ஒருத்தர் இருக்க முடியும்? அவர் ஏங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவரால் வெற்றி பெற முடியல? அது மட்டுமே வெற்றியை தேடி தராதுங்க. ஒரு இஸ்லாமியர்கள் நிறைந்த தொகுதி, எல்லா கட்சியும் இஸ்லாமியர்களை தான் போடுது வேட்பாளரா. அப்ப இஸ்லாமியருங்கிற காரணத்துக்காகவே வேட்பாளர் வெற்றி பெறுவாரா? அந்த தொகுதியில் இருக்கிற மைனாரிட்டியாக இருக்கிற இந்துக்கள் மற்றும் பிற சமயத்தினரின் ஆதரவும் பெறணும்ல. நீங்க ஜாதி இதுலயும் இதை பார்க்கலாம். வன்னியர்கள் நிறைந்த தொகுதி, எல்லாரும் வன்னியர் தான் போடுவாங்க. நான் வன்னியர் ஓட்டு தான் டிசைட் பண்ணும் வெற்றியை. அதுதான் அடிப்படை சூத்திரம். அவங்க பழைய உத்தியில போறாங்க. எவ்வளவுதான் வந்து நடிகர் திலகம் நடிச்ச படம் சூப்பர் படங்க அப்படின்னாலும் ஒரே கதை, ஒரே காட்சி அமைப்பு, மூணாவது படம் வந்தா அது ஃபெயிலியருங்க.
மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றிங்க சார்.